Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலயமா அடுப்பே தேவையில்லைங்க, ஒரு சூப்பரான இன்ஸ்டன்டான ஸ்வீட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். அந்த ஸ்வீட் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்களா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்வீட்டை வந்து எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு நமக்கு தேவைப்படுற இன்கிரீடியன்ஸ் என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நான் வந்து மேரிகோல்டு பிஸ்கெட் தாங்க நான் எடுத்து வச்சிருக்கேங்க. நீங்க எந்த பிஸ்கெட் வேணுமானாலும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பிஸ்கெட் பாத்தீங்கன்னா நான் மொத்தமா வந்து ஒரு இருபது பிஸ்கெட்டுக்கு எடுத்து வச்சிருக்கேங்க. இருபது பிஸ்கெட்டுக்கு நம்ம எடுத்து இருக்க இன்கிரீடியன்ஸ் வந்து கரெக்டா பர்ஃபெக்டா இருக்கும். இதை வந்து இது போல சின்ன சின்ன பீஸுகளை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை வந்து ஜார்ல போட்டு நம்ம அரைச்சி தான் எடுக்க போறோம். இருந்தாலுமே இது போல பீஸ் பண்ணி நம்ம சேர்க்கும் போது கொஞ்சம் கூட பீஸ் வந்து நல்லா அப்படியே வந்து அரைஞ்சி வரும். அதனால இது போல நம்ம உடைச்சு விட்டுக்கலாம். பாருங்க, இது போல நான் உடைச்சு விட்டுக்கிட்டேன். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ஒரு கப் அளவுக்கு நம்ம சுகர் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சுகர் நம்ம சேர்த்துக்கிட்டு எந்த அளவுக்கு வந்து ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்துட்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இந்த சுகர் பவுடர் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தனியை வந்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப இந்த சுகர் பவுடர்லயே ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பும் ஒரு கைப்பிடி அளவுக்கு பாதாமும் சேர்த்து ஃபர்ஸ்ட் நல்லா வந்து நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, நைஸா வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். கொஞ்சம் கூட அந்த கொரணைகள் இல்லாம இது போல நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோங்க. இப்ப இதுக்குள்ளாரையும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பிஸ்கெட் பீஸுகளை வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்து விட்டுட்டு எந்த அளவுக்கு வந்து பவுடரை வந்து அரைச்சி எடுத்துட்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு பவுடரை வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்ப இது கூட என்னென்ன பொருட்களை வந்து நம்ம சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கலாங்க. இது கூடவே நம்ம ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பால் பவுடர் வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்க, மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் பால் பவுடர் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன் சேர்த்துக்கிட்டேன் இது கூடவே நம்ம கலருக்காக நம்ம ஃபுட் கலர் வந்து சேர்க்க போறோம். உங்களுக்கு எந்த கலர் வந்து விருப்பமா இருக்கோ அந்த கலர் வந்து சேர்த்துக்குங்க.
நான் இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆரஞ்சு ஃபுட் கலர் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டேன். தேவையான அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சுன்னா பால் வந்து நம்ம சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். எடுத்த உடனே அதிகமான அளவுக்கு பால் வந்து சேர்த்து விட்டுறாதீங்க. குறைவான அளவுக்கே சேர்த்து விட்டு நம்ம சுகர் பவுடர் சேர்த்துருக்கிறதுனால அதிகமான பால் வந்து நமக்கு தேவைப்படாது. கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்சுன்னா பால் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இது நல்லா வந்து இன்னுமே வந்து இறுக்கமா வரணுங்க. இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப இன்னொரு வந்து ஒரு வெள்ளை மாவு வந்து உள்ள வந்து நம்ம ஸ்டஃபிங் வைக்கிறதுக்காக நம்ம பவுடர் வந்து ரெடி பண்ணணுங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா நான் கொப்பரை தேங்காய் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பவுடரை வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இல்ல வந்து நீங்க கடைகள்ல வாங்கின டெசிகேட்டட் கோகோனட்டா இருந்தா கூட நீங்க எடுத்துக்கலாம். நான் வீட்லயே வந்து இருக்கிறதுனால அரைச்சி எடுத்துக்க போறேன். மிக்சி ஜார்ல போட்டு நல்லா வந்து பவுடரை வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, நல்லா வந்து நம்ம வீட்லயே வந்து நல்லா பவுடரை வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இது கூட என்னென்ன பொருட்கள் வந்து நம்ம சேர்க்குதுன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து இந்த கோகோனட் பவுடர் வந்து நான் எடுத்துக்கிறேங்க. பாருங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஸ்டஃபிங் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு நம்ம மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டஃபிங் வந்து அதிகமா வேணும்னு நினைச்சீங்கன்னா அதிகமா எடுத்துக்கோங்க. குறைவான அளவுக்கு வேணும்னா அதுக்கு தகுந்தாற் போல எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு வந்து கோகோனட் பவுடர் வந்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இது கூடவே வந்து நம்ம பால் பவுடர் வந்து சேர்த்துக்கலாங்க. அரை கப் அளவுக்கு பால் பவுடர் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா நூறு கிராம் உள்ள மெஷர்மெண்ட் கப்பு தாங்க இது. இப்ப நம்ம பவுடர் அரைச்சி வச்சுட்டோம் இல்லைங்களா, சுகர் பவுடர் மூணு டீஸ்பூன் அளவுக்கு அதை வந்து இதோட நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம பால் வந்து சேர்த்துக்கலாம். அதிகமா வேண்டாம், ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்குங்க. காய்ச்சி ஆற வச்சுன்னா பால் வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. சப்போஸ் வந்து பத்தாத பட்சத்துல நீங்க பால் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
பாருங்க, இது போல நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். இப்போ இதுக்கு பாத்தீங்கன்னா எனக்கு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து பால் வந்து தேவைப்பட்டதுங்க. இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மாவு எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு பட்டர் மாவு அதை வந்து நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம திரட்டி எடுத்துக்குங்களாம். இப்போ வந்து ரொட்டி தேய்க்கிற கட்டையில வந்து ஒட்டி வராம இருக்கிறதுக்காக கொஞ்சமா வந்து ஆயில் வந்து நெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நெய் வந்து அப்ளை பண்ணிட்டு இது போல நீங்க தேய்ச்சி எடுக்கும் போது ஒட்டியே வராதுங்க. நல்ல ஒரு ஷேப்புக்கு நமக்கு வரும். பாருங்க, இது போல நம்ம செய்து எடுத்துக்கிட்டோம். ரொம்பவும் திக்காவும் இல்லாம ரொம்பவும் தின்னாவும் இல்லாம இந்த அளவுக்கு நீங்க திரட்டி எடுத்துக்குங்க. இப்ப நம்ம செய்து வச்சிருக்கோம் இல்லைங்களா இந்த ஒயிட் கலர் மாவு, அதை வந்து மிடில் இது போல நீங்க சேர்த்து விட்டுக்குங்க. இதுவுமே வந்து எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க சேர்த்து விட்டுக்குங்க. சேர்த்து விட்டுட்டு இதை நல்லா வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்க, இது போல நம்ம திரட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ இது ஒரு பட்டர் ஷீட்ல வந்து நம்ம போட்டு விட்டுக்கலாங்க. போட்டு விட்டுக்கணும்னா ஒட்டி வராம நமக்கு ஒரு சூப்பரான ஷேப்புக்கு வரும். இப்ப இதை அப்படியே வந்து மடிச்சு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து எடுக்கலாங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து நம்ம எடுத்த பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, சூப்பராகவே செட் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நீங்க மேல வந்து டிசைன் பண்றதுக்காக அந்த சில்வர் இது கூட நீங்க வச்சு டிசைன் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க.
பாருங்க, ரொம்ப அருமையாவே நல்லா செட் ஆயிட்டு வந்துடுச்சு. இதே போல எல்லா பீஸுகளையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம வந்து சூப்பராகவே கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ டெக்கரேஷனுக்காக நீங்க பிஸ்தா கூட நீங்க போட்டு விட்டுக்கலாம். பாருங்க, ரொம்பவே டேஸ்டியான பாருங்க சிம்பிளான முறையில் ஒரு சூப்பரான ஸ்வீட் வந்து நம்ம செய்து முடிச்சிட்டோம். இந்த ஸ்வீட் ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம பிளேலிஸ்ட்ல போயிட்டு செக் பண்ணி பாருங்க. நிறைய வெரைட்டியான ஸ்வீட் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. இது போல ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.